இப்ப சீமான் அவர்களுக்கு 2026-ல வாக்கு வங்கி எந்த அளவுக்கு அதிகரிக்கும் சார்?
கண்டிப்பா என்னோட கணக்குப்படி 8 அவரோட எண். 8ங்கிறது அவர் என்ன சொல்றாருன்னா, தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் 8ங்கிறது 2 + 6 அந்த மாதிரி 8, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 8ங்கிறது 1 + 7ங்கிறது 8, என்னோட 8ங்கிறது தனி 8. இது எப்படி போட்டாலும் மேல் நோக்கி உயரத்தான் செய்யுங்கிறத அவரு தெளிவா சொல்றாரு. 8 எப்படி போட்டாலும் அது மேல் நோக்கி உயர்ந்து போகுங்கிற அதை சொல்றாரு. ஒயிலின் ரோம் பி ரோமன்ங்கிறதுல கமலஹாசன் ஓட்டுக்கு ரூபா கொடுத்திருப்பாருன்னா ஜெயித்திருப்பாருங்கிற என் கருத்து. எனவே நான் என்ன ப்ரிடிக்ட் பண்ணேன்னா, கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். சீமான் வந்து மூணாவது தான் போவாருங்கிறத சொன்னேன். அப்பவே நாம் தமிழர் தம்பிகள்லாம் என் மேல கோவப்பட்டாங்க. பட் என் கணிப்பு கரெக்டா இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் வந்து டெல்லி ஆதரவோட அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு சொன்னேன். நாம் தமிழருக்கு சிட்டில ரொம்ப மோசமான நிலைமை இருக்குது, பிரச்சாரம் பண்ணதுக்கே அவங்களுக்கு அமைப்பு பலத்துல ஆள் இல்லைங்கிறத கண்டிப்பா தினகரனுக்கு சாதனையும் மெரிட்டே நான் பேசக்கூடியவன் தான். ஆனா நீங்க நிக்காதது சீமானுக்கு லாபம் வந்துட்டு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடுனது நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் ஹீரோ ஆயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்னையா இவரு ராமதாசுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டாரா அங்குள்ள உடையார்கள் பேசுறாங்க, அகமுடையார் பேசுறாங்க, பறையர்கள் பேசுறாங்க, கிறிஸ்தவ முஸ்லிம்கள் பேசுறாங்க, அந்த பகுதியை சேர்ந்த கிராமணி சமூக மக்கள் பேசுறாங்க. நானே காதால காதால கேட்டிருக்கேன்.
இப்ப சீமான் அவர்களுக்கு 2026-ல வாக்கு வங்கி எந்த அளவுக்கு அதிகரிக்கும் சார்?
கண்டிப்பா என்னோட கணக்குப்படி 8 அவரோட எண். 8ங்கிறது அவர் என்ன சொல்றாருன்னா, தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் 8ங்கிறது 2 + 6 அந்த மாதிரி 8, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் 8ங்கிறது 1 + 7ங்கிறது 8, என்னோட 8ங்கிறது தனி 8. இது எப்படி போட்டாலும் மேல் நோக்கி உயரத்தான் செய்யுங்கிறத அவரு தெளிவா சொல்றாரு. 8 எப்படி போட்டாலும் அது மேல் நோக்கி உயர்ந்து போகுங்கிற அதை சொல்றாரு. எனக்கும் பொலிட்டிக்கல் லாஜிக் அவர் சொல்லக்கூடிய அந்த உள்ளுணர்வுங்கிற லாஜிக்கை தாண்டி பொலிட்டிக்கல் லாஜிக் எனக்கிட்ட இருக்குது. என்னோட கணக்குப்படி 17 வந்துருவாருங்கிற என் கணக்கை நான் அவருக்கு நான் வைக்கிறேன். அந்த 8 வருவாருங்கிறத நான் தான் சொன்னேன். கரெக்டா 8 வந்தாரு. இப்ப 17 வருவாருங்கிறத நான் சொல்றேன். 17ங்கிறது ஹையர் நம்பர்ங்கிறத ஏன் பலரும் என்கிட்ட பேசுறாங்க. சீமானுக்கு ஆதரவான ஃபாரின்ல உள்ள நண்பர்களே 12, 14, 17ங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இல்லையாங்கிற ஒரு கருத்தை கூட என்கிட்ட முன்வைக்கிறாங்க. நான் அப்படி கருதல. ஏன்னா அந்த வளர்ச்சி வீதம் வேகமா போகும்போது வந்து மக்கள் மத்தியில் அந்த நம்பிக்கை கூடும். அஞ்சாவது முறை ஒருத்தர் தனிச்சு நிற்கிறாருன்னா இவன் பெரியவன், நேர்மையானவன், மக்களுக்காக மக்களை நம்பி நம்மளை நம்பி நிற்கிறான், நமக்காக நிற்கிறான், இவன் ஒரு உறுதியான லட்சிய நிலைப்பாட்டோட நிற்கிறான், எப்படியாவது இவன் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுங்கிற நம்பிக்கை இவனுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை கொண்டவனா நம்ம ஊக்குவிப்புங்கிற எண்ண ஓட்டம் பெருவாரியான மக்கள் மத்தியில வரும். அது இன்னொரு பார்வையில சொன்னா இன்னைக்கு 8% வாக்குன்னு சொன்னா இது 1000 கோடிக்கு சமம். இவன் 1000 கோடிக்கு விலை போகாம நிற்கிறான், இவன் தாயா தலைவன், நம்மகிட்ட இருந்து வாக்க விற்கல, நமக்காக நிற்கிறாங்கிறதுல அது பெரிய ஒரு ஆதரவு வளையம் சீமானுக்கு வரும். இப்படி பல அம்சங்கள் வந்து சீமானை கை தூக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் 17%ங்கிறது தெளிவாகவே டிக்ளேர் பண்றேன். இது வந்து திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது தான் போவார் நான் சொன்னேன். அப்ப சீமானே எனக்கு பண்ணி அண்ணனே நீங்களே நான் ஜெயிப்பேன்னு சொல்லணும், யாருன்னே என்ன ஜெயிப்பான்னு அந்த வார்த்தையை சீமானே என்கிட்ட கேட்டாரு. நான் இல்ல உங்களுக்கு 8% வாக்கு வந்துடும், அது வேற விஷயம், ஆனா திருவொற்றியூர்ல நீங்க ஜெயிக்க முடியாதுங்கிறத நான் தெளிவாகவே அந்த வார்த்தையை சொன்னேன். அதே வேளையில அன்னைக்கு நான் கோயில்பட்டியில தினகரன் ஃபைட்டிங் கேண்டிடேட் தான், ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் தான் சொன்னேன், செகண்ட் வந்தாரு. இது கமல்ஹாசன் கோயம்புத்தூர்ல ஃபைட்டிங் கேண்டிடேட் தான் சொன்னேன். கமல்ஹாசன் கொஞ்சம் காசுக்கு அவரை தெரியாம 4 பேரு இவரு வேலுமணி இந்த அம்மையார் நம்ம பாஜகவை சேர்ந்த வாணி சீனிவாசனுக்கு வேலுமணி அம்மா காசு கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கின மாதிரி கமல்ஹாசன் முழுக்க சீனிவாச ஐயங்கார் நேர்மையின் ஆன ஒரு சுதந்திர போராளிமாக அது கூடாதுன்னு சொன்னார். அவருக்கு தெரியாம கட்சிக்காரன் 4 பேர் ஒரு 2000 ஓட்டை விலைக்கு வாங்கியிருந்தா கூட கமல்ஹாசன் ஜெயித்திருப்பாரு. நான் வந்து இதுக்கு நான் துணை போகணும்னு சொல்ல வரல. ஒயிலின் ரோம் பி ரோமன்ங்கிறதுல கமல்ஹாசன் ஓட்டுக்கு ரூபா கொடுத்திருப்பாருன்னா ஜெயித்திருப்பாருங்கிற என் கருத்து. எனவே நான் என்ன ப்ரிடிக்ட் பண்ணேன்னா கமல்ஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். சீமான் வந்து மூணாவது தான் போவாருங்கிறத சொன்னேன். அப்பவே நாம் தமிழர் தம்பிகள்லாம் என் மேல கோவப்பட்டாங்க. பட் என் கணிப்பு கரெக்டா இருக்குன்னு தான் நான் பார்ப்பேன். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் வந்து டெல்லி ஆதரவோட அண்ணாமலை தான் மூணாவது வருவாருன்னு சொன்னேன். நாம் தமிழருக்கு சிட்டில ரொம்ப மோசமான நிலைமை இருக்குது, பிரச்சாரம் பண்ணதுக்கே அவங்களுக்கு அமைப்பு பலத்துல ஆள் இல்லைங்கிறத நான் தெளிவாகவே நாம் தமிழர் பற்றி நான் சொன்னேன். இப்படி என்னோட ஒவ்வொரு கணிப்பை பார்த்தா கூட விக்கிரவாண்டியில நாம் தமிழர் போலரைசேஷன்ல மாட்டிக்கிடுவாங்க, திமுக 55% வாக்குக்கு மேல எடுப்பாங்க, டாக்டர் ஐயா 25% மேல வாக்கு எடுப்பாங்க, சீமான் போலரைசேஷன்ல மாட்டிக்கிடுவாங்க. பல நிரூபிக்காத விஜய்க்கு, அன்டெஸ்டட் not proved விஜய்க்கு விக்கிரவாண்டியில எதுவுமே கிடையாது, 20% ஓட்டு இருக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதெல்லாம் கட்டுக்கதை. அவர் பிராண்டிங்காக விஜய் கிட்ட வாங்கின அந்த பணத்துக்காக கூலிக்கு வேலை பார்க்கிறாரு, அதெல்லாம் விஜய் வச்சு ஒண்ணும் வராது, நோட்டாவுக்கு ஓட்டு குறையும்னு சொன்னேன். நோட்டாவுக்கு ஓட்டும் குறைஞ்சது. சீமானை கூட அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருமானெல்லாம் பேசினாரு. எதுவுமே அங்க ஒண்ணும் பெரிய பெரிய வாக்கு விகிதத்தை கூட்டல. நான் அதை கூட்டாதுன்னு சொன்னேன். டாப் ஆஃப் the all Edappadi பழனிசாமிக்கு vote transferring capacity இல்லைன்னு நீ பாரத பிரதமர் மோடியே அதை ஒத்துக்கிட்டாரு, பிரேமலதா அம்மையார் ஒத்துக்கிறாங்க, டாக்டர் ராமதாஸ் ஒத்துக்கிறாப்புல, சீமானும் அதை கண்ணெதிர விக்கிரவாண்டியில கண்டாரு. அவர் வந்து கண்டஸ்ட் பண்ணல, 36% ஓட்டு அதிமுகவுக்கு இருந்தது. ஆனா சீமான் அவங்க போராட்டத்தை ஆதரிச்சும் நான் ஜெயலலிதா அம்மையார் ஆதரவா இருந்தது, விஜயகாந்துக்கு ஆதரவா இருந்தல பேசியும் 1% வாக்கு தான் சீமானுக்கு அங்க கூடிச்சு. அப்ப சீமானுக்கு பலம் என்னன்னா அவர் ஹீரோவா நிக்கணும், நான் பெரியவான்னு நிக்கணும், நான் 4 வரையும் ஏத்து நிப்பான்னு நிக்கணும், நான் பிரபாகர மகன்னு நிக்கணும், நான் விலை போகக்கூடியவன்னு நிக்கணும், நான் வந்து உறுதியா தமிழ்நாட்டை ஆட்சி அதிகாரத்துல முதலமைச்சரா வர்றதுக்குன்னு வந்தவன்னு நிக்கணும், நான் ஏழை எளிய மக்கள் வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்துவன்னு நிக்கணும், மாடு மாடு மேத்தல அரசு வேலைன்னு சொல்லி நிக்கணும். இப்படி நான் வருவேன் செய்வேன்னு நிக்கணும், எல்லாத்தையும் அடிச்சு நிக்கணும், நான் தான் பெரியவன்னு தனிச்சு நிக்கணும். அதைத்தான் மக்கள் விரும்புறாங்க. அதுதான் ஈரோடு கிழக்குல நடந்தது. பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு போல்டா நின்னாரு அவர். திப்பு சுல்தானை உயர்த்தி எங்க அப்பா தான் வேலு நாச்சியாருக்கு உதவுனது திப்பு சுல்தான் தான், என் பாட்டை தீரன் சின்னமலை கவுண்டருக்கு உதவுன திப்பு சுல்தான் தான். அந்த இதுலயும் திப்பு சுல்தானை உயர்த்தி பழனி பாபாவும் தமிழர் பாரதியாரும் தமிழர்னு நான் காங்கேயம் காளையும் போற்றணும், மாட்டிறைச்சியும் சத்தான உணவுன்னு ஒரு சீமானிசம். அந்த சீமானிசத்துல அவர் ஹீரோவா நிக்கணும். அப்போ அவருக்கு ஓட்டு வரும். 16% வாக்கு வந்தது. அப்பவே நான் சொன்னேன், ஈரோடு கிழக்குல சீமான் எடுக்கக்கூடிய ஓட்டு தமிழ்நாடு முழுக்க பொருந்தும். காரணம், பாஜக வந்து ஈரோடு கிழக்க கோட்டை விட்டுட்டாங்க. அண்ணாமலையை காலி பண்ணணும்னு, பாஜக தலைவர்களே உள்கட்சி உள்ளடி குழப்பத்துல அந்த 18% வாக்குக்கும் அண்ணாமலை லீடர் இல்ல சீமான் தான் லீடர்னு அந்த தங்க தாம்பாள தட்டுல வச்ச மாதிரி விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ணவங்க ஈரோடு கிழக்க விட்டு கோட்டையை விட்டு ஓடிட்டாங்க. நான் லாஜிக்கா தான் பேசுறேன், தெளிவா தான் பேசுறேன். 17% சீமான் வருவாருன்னா 8% வருவாருங்கிறதுக்கு நான் காரணத்தை சொன்னேன். வெள்ளூர்ல சீமானோட பெரிய பாப்புலாரிட்டியும் பலமும் கொண்ட கமலஹாசனுக்கல்ல, வெள்ளூர்ல ஆர்கேனர் வெற்றி பெறா ரெட்டலையும் உதயசூரியனையும் காலி பண்ண தினகரனுக்கல்ல 2.6% வாக்கு தான் வெள்ளூர்ல சீமான் எடுத்தாரு. விக்கிரவாண்டியில கமலஹாசன் தினகரனுக்கல்ல 1.5% வாக்கு தான் சீமான் எடுத்தாரு. நான்கு நேர்ல நாடார் சங்க தலைவர் ஹரி நாடாரை விட குறைவான வாக்கை தான் சீமான் எடுத்தாரு. இப்ப நான் சொல்றேன், நாங்குநேர்ல சகோதரர் தினகரன் நின்று இருந்தாருன்னா 10% வாக்கு எடுத்திருப்பாரு. 10% வாக்கு எடுத்திருப்பாருங்க. எனக்கு தெரியும், நாங்குநேரி நண்பர்கள் எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. 10% வாக்கு இவரு தினகரன் எடுத்திருப்பாரு. நிக்கல்ல. கமலஹாசன் இந்த இடத்துல எல்லாம் நின்று களத்துக்குள்ள இறங்கி பிரச்சாரம் பண்ணுனா வாக்கு எடுத்திருப்பாரு. கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு இன்னைக்கும் வேல்யூ இருக்குங்கிறது தான் இவரு திருமாவளவனும் ரவிக்குமாரும் அவரை போய் பாராட்டுறாங்க. நான் அவங்களை குறைச்சியே மதிப்பிடல.
கண்டிப்பா.
தினகரனுக்கு கூட ஒரு வருத்தம் இருக்கதா நண்பர்கள் சொன்னாங்க, சார் நம்மளை குறைச்சி மதிப்பிடாரு. இல்ல, கண்டிப்பா தினகரனுக்கு சாதனையும் மெரிட்டே நான் பேசக்கூடியவன் தான். ஆனா நீங்க நிக்காதது சீமானுக்கு லாபம் வந்துட்டு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு ஓடுனது நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் ஹீரோ ஆயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்னையா இவரு ராமதாசுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டாரா அங்குள்ள உடையார்கள் பேசுறாங்க, அகமுடையார் பேசுறாங்க, பறையர்கள் பேசுறாங்க, கிறிஸ்தவ முஸ்லிம்கள் பேசுறாங்க, அந்த பகுதியை சேர்ந்த கிராமணி சமூக மக்கள் பேசுறாங்க. நானே காதால காதால கேட்டிருக்கேன்.
இதெல்லாம் நம்ம தெளிவா கொள்ளக்கூடியவங்க. எடப்பாடியை வன்னியரா தான் பாக்குறாங்கன்னு காஞ்சிபுரம் கோயில்ல பார்க்க வரும்போது எங்க ஆளுன்னு எடப்பாடி பழனிசாமி வன்னியர்கள் சொன்னாங்க. அதைத்தான் நான் பதிவு பண்றேன். அதே இதை வந்து ஒரு செங்குந்த முதலியார் நம்மகிட்ட பேசும்போது சீமான் தாங்க ஹீரோ, களத்துக்குள்ள நிக்கிறான், ராமதாஸ் கண்டு பயப்படல, இவர் என்னையா லீடர், ராமதாஸை கொண்டு பயந்து களத்தை விட்டு வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் நாம இங்க பதிவு பண்றோம். அப்ப இந்த மக்கள் மத்தியில எல்லாம் எடப்பாடி ஓடிட்டாரு, சீமான் களத்துக்குள்ள நிக்கிறாருங்கிறது வருது. இதே உணர்வு ஈரோடு கிழக்குள்ள உள்ள மக்கள் மத்தியிலும் வருது. அப்ப சீமானுக்கு எது செட் ஆகுதுன்னா துணிஞ்சு தனித்து நிக்கிறதா சீமானுக்கு செட் ஆகுது.
தனித்து நின்று போராட.
ஈரோடு கிழக்குல நின்னாரு, 16% வந்தாரு. தமிழகம் முழுவதும் அந்த ஈரோடு கிழக்கு வாக்கு சீமானு கிடைக்கும்னு நானும் சொல்றேன். துக்ளக் எடிட்டர் ஆசிரியர் சத்திரன் குருமூர்த்தியும் சொல்றாரு. நான் சீமானுக்குள்ள அந்த நியூமராலஜி அவருக்குள்ள இதெல்லாம் பார்த்து 17% ஒரு ப்ரெடிக்ஷனா பண்றேன். அதுக்கு காரணம் டிஃபால்ட் ஆஃப் அதர்ஸ், மற்றவங்களோட தவறுகள், சீமானோட தெளிவான துணிச்சலான உறுதியான நிலைப்பாடு. பொறுத்திருந்து பாருங்க, இது உறுதியா நடக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க வந்து சீமான் வந்து 17% வாக்கு வாங்குவார்னு சொல்றீங்க. ஆனா 2026ல நான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து புதிதாக இணைகிறார். இப்ப அவர் வந்து ஓட்டு வங்கியை பிரிப்பதற்காக தான் வராங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, இது யாரோட ஓட்டு வங்கியை பிரிப்பா? ஏன்னா சீமான் அவர்கள் 17% நீங்க உறுதியா சொல்லிட்டீங்க. ஒருவேளை அதிமுக பாஜகவுடைய ஓட்டு வங்கியை பிரிப்பாரா, இல்லைன்னா திமுகவோட ஓட்டு வங்கியை பிரிப்பாரா?